நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் திமுக அதிமுக தொகுதிகள் வெளியானது லிஸ்ட். தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் தேதி அறிவித்த முதல் நாள் முதலே திருவிழா போல கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று தமிழகத்தில் ஆளும் கட்சியான திமுக தனது வேட்பாளர்களை அறிவித்தது. இதில் திமுக போட்டியிடும் இருபத்தி ஓரு தொகுதிகளுக்கான வேட்பாளர்களை அறிவித்தது. இந்த வேட்பாளர்களில் பதினோரு பேரை புது முகங்களாக அறிமுகம் செய்துள்ளது. அதேபோல அதிமுக போட்டியிடும் தொகுதிகளுக்கான முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலில் பதினாறு பேரை அறிமுகம் செய்துள்ளது. அதில் பதினைந்து பேர் புது முகங்களாகவே உள்ளனர். இந்த நிலையில் திமுக மற்றும் அதிமுக இரு கட்சிகளும் இதுவரை அதிமுக வெளியிட்ட பதினாறு தொகுதிகள் வரை நேருக்கு நேராக இரு கட்சிகளும் ஒன்பது இடத்தில் நேரடியாக மோதிக்கொள்கிறது. அந்த வகையில் காஞ்சிபுரத்தில் திமுக வேட்பாளர் செல்வத்தை எதிர்த்து அதிமுகவின் ராஜசேகர் களம் இறங்குகிறார். அரக்கோணம் தொகுதியில் திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகனை எதிர்த்து அதிமுக தரப்பில் ஏ எல் விஜயன் போட்டி போட உள்ளார். ஆரணி தொகுதியில் திமுக சார்பாக தரணிவேந்தனை எதிர்த்து அதிமுக சார்பாக கஜேந்திரன் போட்டியிட இருக்கிறார். சேலத்தில் திமுக சார்பாக செல்வ கணபதியை எதிர்த்து அதிமுக தரப்பில் இளைஞர் விக்னேஷ் போட்டியிட இருக்கிறார். நாமக்கல் தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் சூரியமூர்த்திக்கு எதிராக அதிமுகவிலிருந்து தமிழ்மணி போட்டியிடுகிறார். ஈரோட்டில் திமுக வேட்பாளர் பிரகாஷை எதிர்த்து அதிமுகவின் ஆற்றல் அசோக்குமார் களம் இறங்குகிறார். தேனி தொகுதியில் திமுக சார்பாக தங்க தமிழ்ச்செல்வனை எதிர்த்து அதிமுக சார்பாக நாராயணசாமி போட்டியிடுகிறார். மேலும் வடசென்னை தொகுதியில் திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமியை எதிர்த்து அதிமுக தரப்பில் ராயபுரம் மனோ போட்டியிடுகிறார். தென்சென்னை தொகுதியில் திமுக சார்பாக மீண்டும் தமிழச்சி தங்கபாண்டியனை எதிர்த்து அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரின் மகன் ஜெயவர்தனன் போட்டியிடுகிறார். கடந்த தேர்தலில் இருவரும் மோதிக்கொண்ட நிலையில் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார். இந்த தேர்தல் மும்முனை போட்டியாக திமுக, பாஜக, அதிமுகவாக இருப்பதால் தேர்தலில் ஓட்டுகள் பிரியும் என்பதில் மாற்றங்கள் இல்லை. தேர்தல் களமே பரபரப்பாக தொடங்கியிருக்கிறது. இதுவரை பாஜக வேட்பாளர்களை அறிவிக்காத நிலையில் தென்சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜன் போட்டியிடுவார் என்றும் சில தகவல்கள் வந்திருக்கிறது. அதிமுக இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் அறிவிப்பதால் இன்னும் நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் தொகுதி அதிகரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. வரும் நாட்களில் பாஜக தனது வேட்பாளர்களை அறிவிக்கும் போது மும்முனை போட்டிக்கு பஞ்சமில்லை என்றும் தெரிகிறது.
ஜனநாயகத்தில் மிக முக்கியமான திருவிழா தேர்தல் திருவிழா. நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த பாராளுமன்ற தேர்தலுக்கான அட்டவணை என்று நம்முடைய தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதில் குறிப்பாக நம்முடைய தமிழகம் முதல் சுற்றுல முதல் ஃபேஸ்லேயே நாம் இந்த முறை வந்திருக்கின்றோம். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவுக்கான நாள், ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கான நாள். இரண்டும் மிக முக்கியமான நாட்கள் நமக்கு. பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கின்றோம். நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சற்று நேரத்திற்கு முன்பு தன்னுடைய முகநூல் பக்கத்தில் தெரிவித்திருக்கின்றார்கள், பாரதிய ஜனதா கட்சி கடந்த பத்தாண்டுகளாக கடுமையாக உழைத்திருக்கின்றோம். எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் கூட நம்முடைய ஆட்சியிலே எல்லா சேவைகளையும் செய்திருக்கின்றோம். தேர்தல் நாளை ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்திய மக்கள், தமிழக மக்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு வழங்குவார்கள் என்று நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் தன்னுடைய முகநூலில் பதிவு செய்திருக்கின்றார்.